யாருதாங்க அந்த சார்? விடை கிடைச்சிடுச்சா? விடை கிடைக்க போறதே இல்லை. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கு விடை கிடைச்சிருக்கு? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு வார காலத்துல இந்த மக்கள் மறந்துடுவாங்கன்னு குற்றவாளிக்கே தெரியும். இனிமே அந்த கபோதி சாரே முன்ன வந்து நான் தாங்க அந்த சார்னு சொன்னா கூட கொஞ்சம் ஓரம் போயா, அதை விட வேற வேலை இருக்குன்னு திமுக திசை திருப்பி வச்சிருக்கக்கூடிய விஷால் கை கால் நடுக்கம், விடாமுயற்சி லேட் ரிலீஸ்ன்னு அதை விவாதிக்கிறதுக்கே நம்மளுடைய இளைஞர்களுக்கு நேரம் சரியா இருக்கும். தமிழக இளைஞர்கள் ஒரு வார காலத்திற்கு முன்பாக யார் அந்த சார் என்ற கேள்வி கேட்டு கொதித்து எழுந்தாங்க. எந்த அளவுக்கு கொதித்து எழுந்தாங்களோ அதே அளவுக்கு அடங்கி அமைதியாகவும் ஆயிட்டாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல 13 வயதே நிரம்பிய ஒரு சகோதரியை ஆளும் கட்சியை சேர்ந்த ஒரு புறம்போக்கு பைய பாலியல் வன்கொடுமை செய்யறான். அவனுக்கு மேலாக சார் என்கின்ற ஒரு கபோதி இருக்கிறான். அவனை ஆளுங்கட்சி தரப்பு காப்பாத்துதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு நீதி பெறுவதை தாண்டி தமிழக இளைஞர் பெருமக்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, இந்த சமுதாயத்தினுடைய எதிர்காலத்திற்கு வெவ்வேறு வேலையில இருக்கு. இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்காக திமுக என்னென்ன நாடகம் எல்லாம் நடத்துச்சோம், அந்த அத்தனை நாடகத்திற்கும் நாளைய சமுதாயம், நாளைய வருங்காலம் பலியானாங்கன்றதுதான் உண்மை. திமுக இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கண்டதே கிடையாது. திசை திருப்புறது மட்டுமே அவருடைய நோக்கமா இருக்கும். அதில் அவர்கள் வல்லாதி வல்லர்கள், வில்லாதி வில்லர்கள். ஆளுநர் முதல்ல ஆளுநர்ல தொடங்கி, அப்புறம் விஷால் கை கால் நடுக்கத்துல வந்து, அப்புறம் விடாமுயற்சி லேட் ரிலீஸ் ஆக்கி, அடுத்து சீமானுடைய புத்தி கட்ட பேச்சு அதுல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஆமா, சீமானுடைய பேச்சு இந்த தருணத்துல புத்தி கட்ட பேச்சு தான். ஒரு பக்குவமான ஒரு அரசியல் தலைவர் அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு கொடூரத்திற்கு நீதி கிடைப்பதற்காக குரல் கொடுக்கலாம். இந்த நேரத்துல டங்ஸ்டன் விவகாரத்திற்காக குரல் கொடுக்கலாம். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, அதை கொடுத்து குரல் கொடுக்கலாம். அதற்கு ஒரு தீர்வு காண முயற்சிப்பதுதான், அதற்கு ஒரு நீதி பெற்றுத்தர முயற்சிப்பதுதான் ஒரு நல்ல தலைவருக்கான அடையாளம், ஒரு பக்குவமான அரசியல் ஆளுமைக்கு அடையாளம். ஆனா 50 ஆண்டுகளுக்கு முன் இறந்த ஒரு தலைவரை பற்றி, ஒரு நபரை பற்றி தமிழ்நாடே பெண்களின் பாதுகாப்பு விஷயத்துல அச்ச உணர்வுப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதை நீதி கிடைக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஆளும் தரப்பை வழியே சென்று காப்பாற்றி விடுவது போல ஒரு பேச்சை பேசி இவர் திமுகவை காப்பாற்றுவதற்காக கங்கணம் கட்டிக்கிட்டு திரிந்தாரா என்கின்ற சந்தேகத்தை எழுப்புற சீமானுடைய பேச்சு புத்தி கெட்ட பேச்சு தான். அதை தாண்டினவர்கள் கருப்பு சட்டை போட்டவங்க. ஈவேராவை சீமான் எப்படி இப்படி பேசலாம்னு கொதிச்சு எழுந்துட்டு வராங்க, கொதிச்சு எழுந்துட்டு வராங்க. இவருடைய அடிப்படை வாதம் சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு. இன்னைக்கு ஈவேராவை சீமான் இப்படியாக பேசிட்டார் என்ற கொதித்து எழுந்திருக்கக்கூடிய கருப்பு சட்டக்காரங்க, இதே திமுக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்குது, சமூக நீதியை குழி தோண்டி புதைக்குது, அப்பெல்லாம் ஏன் கொதித்து எழுந்திருக்கல? அப்பெல்லாம் ஏன் கொதித்து எழுந்திருக்கல? அதை பற்றி எல்லாம் இந்த கருப்பு சட்டை திரள் கூட்டத்திற்கு கவலை கிடையாது. அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. இவர்கள் பிழைப்பதற்காக, இவர்களுடைய விளம்பரத்திற்காக இப்போ ஒரு விளையாட்டெல்லாம் நடத்துறாங்க. அதை தாண்டி ஆளுநர் சட்டசபையில சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது எதிர்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பேசவே வாய்ப்பளிக்கிறது இல்லை என்கின்ற பெரும் குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில சபாநாயகர் சர்வாதிகாரி போல செயல்படுறார் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வெளிப்படையாக பேசக்கூடிய சூழ்நிலையில சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. வெறும் 10 நாட்கள் அளவில் தான் சட்டமன்றம் நடக்குது. அந்த 10 நாட்கள் அளவில் நடக்கக்கூடிய சட்டமன்றத்துல மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் எழுப்பி அதற்கு தீர்வு காணணும். அதை கடந்து சாதிவாரி கணக்கெடுப்பு, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், டங்ஷன் விவகாரம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைக்கு குறித்தெல்லாம் சட்டமன்றத்தில் பேசணும். ஆனால் சட்டமன்றத்தின் முதல் நாளே ஆளுநர் உரையின் போதே ஆளுநர், சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் வெளிநடப்பு செய்கிறார், தேசிய கீதத்தை காரணம் காட்டி. ஆளுநர் உண்மையாகவே சட்டசபையை மாண்போடு நடத்த வேண்டும் என்று திமுக செய்யக்கூடிய அடாவடிக்கு அராஜகத்திற்கெல்லாம் நீதி கிடைக்க வேண்டும் என்று ஆளுநர் நினைத்திருந்தால் அன்றைக்கு வெளிநடப்பு செய்து திமுக திசை திருப்ப முயற்சிக்கிறதுக்கு தீனி போட்டிருக்க கூடாது. அன்னைக்கு திமுக என்ன பண்ணிச்சு, ஆளுநரை பற்றி பேசி ஒரு போராட்டம்லாம் நடத்தி அதை வச்சு கம்பு சுத்திட்டு இருந்தாங்க. ஒருபடி மேல போய் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், அண்ணா பல்கலைக்கழக விஷயம் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, கள்ளக்குறிச்சியில் நடந்த கொடூரம் அவர்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, டங்ஷன் விவகாரம் அவர்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி அவர்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, சாராய ஒழிப்பு பிரச்சனை கிடையாது, திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறதான் பிரச்சனை. அதனால ஆளுநரை வச்சு 2-3 நாளைக்கு ஓடிட்டு கிடந்தாங்க. அதன் பின்பாக விஷால் கை கால் நடுக்கும். ஏன் விஷாலுக்கு கை நடுக்குனா கால் நடுக்குனா நமக்கு என்ன வந்துச்சு, நமக்கு என்ன வந்துச்சு? இதெல்லாம் திமுக நடத்திய நாடகங்கள். அதன் பின்பாக விடாமுயற்சி லேட் ரிலீஸ். விடாமுயற்சி வந்தா என்ன, வரலாம் என்ன ஐயா? வந்தா என்ன பண்ண போறோம்? போய் விசில் அடிச்சு கை தட்டி ஒரு 3 மணி நேரம் பொழுதுபோக்கிட்டு வரப்போறோம்.
ஆனால் இங்க பெண்களுடைய பாதுகாப்பே கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. பெண்களுடைய பாதுகாப்பே கேள்விக்குறியாயிருக்கு. உடனே விஷால் கை கால் நடுக்கத்தை பத்தி பேச தொடங்குறாங்க, அடுத்து விடாமுயற்சி பத்தி பேச தொடங்குறாங்க, அடுத்து இந்த சீமான் புத்தி கட்ட பேச்சு பத்தி பேச தொடங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை தீர்வு காண்பதற்கு முன்பாக இதிலிருந்து திமுக செய்யக்கூடிய நாடகங்கள் அத்தனைக்கும் ஏமாந்து முட்டாளா போன இந்த மாணவ செல்வங்களை நினைச்சா வேதனையா தான் இருந்துச்சு. உண்மையாகவே மாணவர்களுடைய இந்த விஷயத்துக்கு கோபம் இருந்துச்சு. அந்த கோபம் மெரினா புரட்சியை போன்ற ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சமகால இளைஞர்களுக்கும் சமகால மாணவர்களுக்கும் அதை விட வெவ்வேறு வேலை இருக்கு. விஷால் கை கால் நடுக்கம், விடாமுயற்சி, சீமானுடைய புத்தி கெட்ட பேச்சு, இதையெல்லாம் பற்றி சமூக வலைதளங்களை சண்டை போடுறதுக்கும் விவாதிக்கிறதுக்கும், அப்புறம் சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய சீர்கேடுகள், சில பிரபலங்கள்லாம் இருக்கு, சீர்கேடுகள் இருக்கு, இந்த 18+ அதை பற்றி எல்லாம் விளம்பரப்படுத்துறதுக்குமே சமகால மாணவர்களும் இளைஞர்களும் தன்னுடைய நேரத்தை வீணடிக்கிறார்களோ என்கின்ற கேள்வியை இந்த சம்பவம் ஆழ வேரூன்றிருச்சு. அப்ப இளைஞர்களை மாணவர்களையும் அரசியல்படுத்துவதே அவசியமா போயிடுச்சு. அதனால இந்த தமிழ் மண்ணில் மாணவர்களால் தான் பல மாற்றம் நடந்திருக்கு, மாணவர்களால தான் பல மாற்றம் நடந்திருக்கு. ஆனால் சமகால மாணவர்கள் அந்த பொறுப்பற்று இருக்கிறாங்களோ, வருங்காலமே அவங்க தான், எதிர்காலமே அவங்க தான். அந்த எதிர்காலமும் வருங்காலமும் இதை இந்த விஷயத்தை விளையாட்டா கடந்து போயிட்டாங்களோ, எங்கோ தான் நடக்குது, நாளைக்கு நம்ம வீட்டிலையும் நடக்கும் என்கின்ற அச்ச உணர்வு இல்லாம போயிட்டாங்களோ என்கின்ற ஆதங்கம் தான் நமக்கு இருக்கு. திமுக எப்படி சாதுரியமாக இந்த மக்களை முட்டாளாக்கி தப்பிக்க முயற்சிக்குது. யார் அந்த சார் என்று விடை கிடைச்சிருமா? சட்டமன்றத்துல சட்டங்களுக்கு தண்டனையை கடுமையாக்குறாங்க, வரவேற்கிறோம், தப்பு கிடையாது. தண்டனையை கடுமையாக்கிறால் குற்றங்கள் குறையும், மகிழ்ச்சி. ஆனால் உன் கட்சியை சார்ந்த குற்றவாளிக்கு மேல் இருக்கக்கூடியவன் யார் என்பதற்கு விடை கிடைக்கல. பொள்ளாச்சி சம்பவம், அடுத்து அண்ணா நகர்ல ஒருத்தருக்கு பாலியல் சம்பவம், எல்லாத்தையும் பேசுவோம், எல்லாத்தையும் வாதிக்கணும், எல்லாம் குற்றவாளிகள் தான், எல்லா மிருகங்கள் தான். நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு குற்றம் நடந்திருக்கு, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு குற்றம் நடந்திருக்கு. அந்த குற்றத்தை விவாதித்து அதற்கு விடை கிடைக்க முயற்சிக்கணும். அதை தாண்டி அதான் பொள்ளாச்சியில் நடந்துச்சு இல்ல, அங்க பாத்தீங்களா அண்ணா நகர்ல நடக்குது இல்ல, துரைமுருகன் சொல்றாரு இதெல்லாம் நடக்கதாயா செய்யும், இதெல்லாம் நடக்கதான் செய்யணும், நான் கூசாம சொல்றேன். ஏன் திசை திருப்ப முயற்சிக்கக்கூடியவர்கள் இதற்கு தீர்வு காண முயற்சிக்கல? இதுதான் நம்முடைய கேள்வி. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நம்ம பசங்களும் ஆமால இவங்களை யோக்கியம் சொல்றாங்க. அப்ப ஏன் பொள்ளாச்சியில் நடந்துச்சு, பொள்ளாச்சியில் நடந்துச்சு, பொள்ளாச்சி இப்பதான் நீ தான் ஆட்சியில இருக்கிற, பொள்ளாச்சி குற்றவாளியும் தண்டி, இப்ப நடந்த குற்றவாளியிலும் தண்டி. அதுதானே கேட்கணும். நீ ஏன் அதை சொல்ற, நீ யோக்கியமா, ஃபர்ஸ்ட் நீ ஒன்றை பாரு அப்படின்னாவது சொல்லு, அப்படின்னாவது சொல்லு. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வலியை நம்மால் அதற்கு தீர்வு காண முடியுமா? அந்த வலிக்கு நிவாரணம் தர முடியுமா? இத்தனை கோடி சகோதரர்கள் இருக்கிறார்கள், இத்தனை கோடி சகோதரிகள் இருக்கிறாங்க. அந்த பெண் ஏன் வெளியே வந்து காவல் நிலையம் செல்றாங்க? அந்த பெண் காவல் நிலையம் செல்லலைன்னா இந்த பிரச்சனை வெளியே வரப்போறதே கிடையாது. நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கு இது மாதிரியான கொடூரம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னால் இது போன்ற முன்பாகவே 15-20 சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் யாரும் காவல் நிலையத்திற்கு செல்ல துணிச்சல் இல்லாதனால அதெல்லாம் மூடி மறைக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த பெண் காவல் நிலையத்திற்கு சென்றதுனாலேயே அந்த எஃப்ஐஆர் கசிவிடப்பட்டுச்சு. அந்த கொடுமையெல்லாம் நடந்துச்சு. அந்த பெண் எதற்காக காவல் நிலையம் சென்றார்களோ அதுவே ஈடேறாமல் போய்விடுமோ என்கின்ற ஐயம்தான் எழுந்திருக்கு, ஐயம்தான் எழுந்திருக்கு. திமுகவுடைய இந்த திருட்டுத்தனத்தை மூடி மறைக்கிறதுக்காக எத்தனையோ நாடகங்கள் நடத்தினாங்க. அதுல அந்த திமுகவிற்கு துணையாக பாஜகவும் சீமானுமே கூட செயல்பட்டதுதான் பெரும் வேதனைப்படக்கூடிய விஷயம். திமுகவை எதிர்ப்பதே என்னுடைய முழு நேர வேலை என்று பாஜக ஒரு பக்கம் இருக்கக்கூடிய பாஜக ஆளுநர் வெளிநடப்பின் காரணமாக திமுகவை காப்பாத்துச்சு. சீமான் இல்லாம அவரெல்லாம் ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் ஆளுமை, எப்படி நம்மளை ஏத்துக்க முடியும்? ஒரு பொறுப்பு இல்லாம எந்த காலத்துல எதை பேசணும் என்பது கூட ஒரு புத்தி இல்லாம திமுகவை தப்பிக்க வைப்பதற்காக கங்கணம் கட்டிக்கிட்டு பேசுற மாதிரியான ஒரு பேச்சை பேசி திமுகவை காப்பாற்றி விட்டிருப்பது முழுக்க முழுக்க சீமான் தான். நான் திமுக மீது எந்த அளவிற்கு கோபப்படுறோமோ அதே அளவிற்கு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல சீமான் மீது நாம் கோபப்படணும். எந்த முட்டாளாவது இந்த தருவாயில இதை திசை திருப்பக்கூடிய முயற்சியை கையில் எடுப்பாரா? சீமான் எடுத்திருக்கிறாரு, சீமான் எடுக்கிறாரு. ஒரு பக்குவப்பட்ட தலைவராக இருந்தால் எதை எப்ப பேசணும் என்கின்ற புரிதல் இருக்கும், எதை எங்க பேசணும் என்கின்ற புரிதல் இருக்கும். பெண்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இருக்கின்ற போது அதற்கு நீதி கிடைப்பதற்கு முன்பாகவே அதை திசை திருப்பி விட்ட குற்றவாளிகளில் ஒருவர் சீமானும் தான். குற்றவாளிகளில் ஒருவர் சீமானும் தான். இந்த கருப்பு சட்டைகள், இந்த விஷயத்திற்கு குதிக்கக்கூடிய அந்த கருப்பு சட்டைகள் அண்ணா பல்கலை விஷயத்துல, சமூக நீதி விஷயத்துல சொரணை கட்டு இருந்தாங்களே, அதுதான் வேதனையாக இருக்கு. இதெல்லாம் கருப்பு சட்டைகள் எல்லாம் இந்த மண்ணுக்கு இருந்து இப்ப போட்டுக்கிட்டு இந்த கோவை ராமகிருஷ்ணா ஒரு 4-5 திரியுதுங்க. திமுகவை தூக்கி பிடிப்பதற்காக, திமுகவிற்கு எடுப்புடி வேலை செய்வதற்காக மட்டுமே நேர்ந்து விட்ட ஆடுகள் போல திரிந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் என்றைக்காவது என்றைக்காவது சமூக நீதிக்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்புக்காகவும் அல்லது ஆளுங்கட்சியின் அராஜகத்திற்கு எதிராகவும் போராடி இருக்கிறாங்க என்பதை பார்க்கணும். அரசியல எதுவும் நடக்கும், எல்லாத்திற்கும் சாத்தியம் உண்டு, எல்லாத்திற்கும் சாத்தியம் உண்டு. சீமானின் பேச்சு திமுக சொல்லி பேசப்பட்டதாக கூட இருக்கலாம், சந்தேகத்தின் அடிப்படையில் சொல்றேன், இருக்கலாம். அதனால் இந்த திராவிட கட்சிகளை எல்லாம், இந்த திராவிட கூட்டத்தை எல்லாம் திமுகவே தூண்டிவிட்டு திசை திருப்பதற்காக எந்த அளவுக்கு கீழ் இறங்கி பேச வைக்க முடியுமோ பேச வைக்கலாம். இது அத்தனையும் அரசியல். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு கொடூர சம்பவத்தை மூடி மறைப்பதற்கான அரசியல்.